அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்க நிம்மதியா இருக்க நாலு வழிகள் என்ற தலைப்புல பொது பலனாக இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க நேர்மையானவர்களாக இருப்பாங்க, சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல கொஞ்சம் ஈகோ இருக்கும், வாலண்டரியா யார்கிட்டயும் பழக மாட்டாங்க. இவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது, பொய் சொல்றவங்கள உடனடியா கட் பண்ணிடுவாங்க. வெளிப்படையா அன்பா இருக்கிறவங்க கிட்ட அன்பா இருப்பாங்க, பகையை காட்டுறவங்க கிட்ட பகையை காட்டுவாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு போர்க்குணம் கொண்டவர்கள். எல்லா திறமைகளும் கொஞ்சம் இருக்கும், எல்லா சப்ஜெக்ட்லயும் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். பல வேலைகளை செய்தும் பிழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கடல் கடந்து அல்லது வெளியூர் வெளி மாநிலத்துல சென்று பிழைக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில முன்னேறிடுறாங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க. உடல் நலத்துல அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவுகளும் இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன வழி இந்த காலகட்டத்துல? இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க சனி நாலாம் இடத்துக்கு போயிடுச்சு, அர்த்தாஷ்டம சனியா இருக்கு. அதுல சில விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். எங்கே எப்போது யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல குரு வந்து ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குது மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். அதே போல ராகு வந்து மூணாம் இடத்துலயும் ஒன்பதுல கேது இருக்கு. ஒன்பதுல கேது இருக்கிறதுனால சில விஷயங்கள் கவனமாகவும் இருக்கணும். அதெல்லாம் என்ன, எந்தெந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தாக நிம்மதியா இருக்கலாம் என்பதை பற்றி பார்க்க போறோம். இந்த தனுசு என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க பூராடம், உத்திராடம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திராடம் வந்து ஒன்னாம் பாதம் மட்டும் இருக்கும். இப்போ பொதுவாகவே தனுசு ராசியில அல்லது தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தாமதமா திருமணம் செய்யறது வந்து நல்லது. தாமதமா தான் திருமணமும் ஆகும். வரன் அமையறதுலயும் பெரிய சிக்கல் இருக்கும். தாமதமா ஆனாலையும் நல்லா இருக்கும். ஆனா சில பேருக்கு அதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்க காதல் ஏற்பட்டு பிரிந்து அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும். அல்லது காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆயிடுச்சுனாக சீக்கிர திருமணம் என்றால் அது விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ண வாழ்க்கை என்பது அதற்கப்புறம் பிரிவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி இருக்கும் உங்களுக்கு கடந்த காலத்திலேயே. இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த அவசரப்படுறது, இந்த அவசரப்பட்டு கல்யாணம் பண்றது, இரக்கப்பட்டு கல்யாணம் பண்றது, இந்த ரெண்டையுமே நீங்க தவிர்த்துட்டீங்கன்னாக்க நீங்க நிம்மதியா இருக்கலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க தனக்குன்னு ஒரு கோட்டை வரையறுத்துக்குவாங்க, ஒரு கொள்கையை வரையறுத்துக்கிறது. அதாவது ஒரு நேர்மையா இருக்கணும்ன்றதுக்காக ஒரு காலாவதியான கொள்கைகளை வைத்துக் கொண்டு நேர்மையா இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லாம இருக்கும். அல்லது உங்களை வந்து தவறாக மற்றவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். தவறாக புரிந்து கொண்டு அதனால சில பிரச்சனைகளை உள்ளாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த காலாவதியான கொள்கைகளை விட்டுட்டு ஒரு ஒரு சர்க்கிள்குள்ள இல்லாம ஒரு பிராடா வரும்போது வாழ்க்கையில வெற்றியும் வரும், நிம்மதியாகவும் இருக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில் ரீதியாக கடந்த காலத்துல இருந்து வந்த அந்த சலிப்புக்கள் வந்து தொடருமா அப்படின்னாக்க, சலிப்புக்கள் தொடர்ந்தாலும் தொழில்ல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். ஒரு பொறுப்பு வரும், அதன் மூலம் வருமானம் எல்லாம் வரும். முயற்சிக்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் உங்களுக்கு இந்த சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க வெளிப்படையா பேசாம இருக்கிறது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கிட்ட அது ஒரு பகையை உருவாக்கும். அதனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு டிப்ரெஷன் ஏற்படுத்தும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. மேலும் உறவுகளுடன் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகள் குறிப்பா வந்து வாழ்க்கை துணைவரின் உறவுகள் அல்லது தாய் வழி உறவுகள் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவாங்க. அந்த உறவுகளால உங்களுக்கு ஒரு மனக்கசப்புக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். அப்போ இந்த காலகட்டத்துல உறவுகளோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தீங்கன்னாக்க மேக்சிமம் உங்களுக்கு நிம்மதியாவே இருப்பீங்க. அதே போல பிறந்த ஊரை விட்டு நீங்க இந்த நேரத்துல வெளியே போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா வரும். அர்த்தாசிரம சனி காலகட்டத்துல இன்னமும் நான் வந்து சொந்த ஊர்ல தான் இருக்கிறேன்றவங்களுக்கு வெளியூர்ல வேலை கிடைக்கலாம். வேலை இழந்தவர்களுக்கு வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வந்தீங்கன்னா கூட வெளிநாட்டுல இருக்கிறவங்க வேற ஒரு மாநிலத்துல வேற ஒரு ஊர்ல நீங்க இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க தாயாரின் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும், உங்களுடைய உடல் நலத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். இரவு நேரங்கள்ல பயணம் செய்யறதை அவாய்ட் பண்றதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனை. ஏன்னா இது ஒரு உபய ராசி அப்படின்றதுனால கடந்த காலங்கள்ல நிறைய இந்த ஏழரை சனி காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தவர்கள், சில பேர் வழக்குகள் ஏற்பட்டு டிவோர்ஸ் வாங்கியிருப்பாங்க, சில பேருக்கு வாழ்க்கை துணைவரை இழந்து தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். சோ அப்படிப்பட்ட தனிமை காலம் இந்த காலகட்டத்துல மாறுமா அப்படின்னா நிச்சயமா மாறும். உங்களுக்கு புதிய உறவுகள் வரலாம் அல்லது மறுமணம் நடக்கலாம். வாழ்க்கை துணைவரை இழந்தவர்களுக்கு சொல்றேன். இன்னமும் திருமணமே ஆகலைன்னா கூட திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த குரு ஏழாம் இடத்துல வர்றதுனால. ஆனாலும் அதுல அவசரப்படாம நிதானமா ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னாக்க திருமணத்துக்கு பிறகும் நிம்மதியா இருக்கலாம். சில பேர்லாம் ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. சில பேர் பேர் பொருத்தம் பார்க்கறதே ஜாதக பொருத்தம் பார்க்கறதா நினைச்சுக்கிறாங்க. நட்சத்திர பொருத்தம் பார்க்கறதே ஜாதக பொருத்தம் பார்க்கறதா நினைச்சுக்கிறாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி செஞ்சாலையும் பாதிப்புகள் உண்டு. இப்போ ஜென்ரலான பலன்கள் தான் நம்ம பொது பலன்ல சொல்ல முடியும். யாருடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு பலன் சொல்லவே முடியாது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இப்ப தனுசு ராசி வந்து மேஷ ராசி சிம்ம ராசியோடு சேரலாம் அப்படின்னாக்க அப்படி சேர்ந்தவங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ அதுக்கு ஜாதகம் கண்டிப்பா வேணும். ஒரு ஒத்த எண்ணங்கள் வேணா வரும். தனுசு வந்து மேஷத்தை கல்யாணம் பண்றாங்கன்னா ரெண்டுமே நெருப்பு ராசி, அந்த வகையில கொஞ்சம் சூட்டபிளா இருக்கும். ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தெல்லாம் வரும். ஆனாலும் அந்த கட்ட பொருத்தம்ன்றது வந்து ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும். அதை நீங்க பார்க்கும்போதுதான் என்ன தோஷம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு ஜாதகத்துல, அவங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இறங்கும் போது பாதிப்பு இருக்காது. அந்த நேரத்துல அவசரப்படாம நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பாதிப்பு இல்லாம இருக்கும். அது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையும் தயக்கங்கள் இருக்கும். திறமை இருந்தாலும் தயக்கங்கள் இருக்கும். அந்த தயக்கத்தை விட்டுட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமா வெற்றி உண்டு. பிள்ளையால ஒரு மன வருத்தம், தனுசு லக்னமாக இருக்கீங்கன்னா இது அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தங்கள் வரும். வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தாக உங்களோட கருத்து வேறுபாடோடு இருப்பாங்க. அப்படி இல்லைனாக வளர்ந்த பிள்ளைகள் இல்லை குழந்தைகளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதனால ஒரு டென்ஷன், வருத்தங்கள் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் இருக்கு உங்களுக்கு. அடுத்தது இந்த ஒன்பதாம் பாவகத்துல கேது வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொன்னேன். தந்தை வழி உறவுகளோடு கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து இப்ப பிரிக்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னாக்க அதுல வந்து பாத்தீங்கன்னாக்க கவனமாக செயல்படணும். அவசரப்பட்டீங்கன்னா சொத்து வந்து மிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். சட்ட ரீதியான பிரச்சனைகள் கூட சந்திக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்குலாம் வரும். ஜாதகப்படி உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை அப்படின்னாக்க சட்ட ரீதியான பிரச்சனை கூட சந்திக்கக்கூடிய வரும். சொத்து சம்பந்தமா சொல்றேன். அப்படி சொத்து சம்பந்தமா பிரச்சனை வருதுன்னா அதற்கு பொறுமையாக செயல்பட்டு சரியான முறையில நீங்க மூவ் பண்ணீங்கன்னா வெற்றியும் உண்டு. கேது வந்து பிரச்சனை கொடுத்தாலே அது விலகும் போது வெற்றியை கொடுப்பாரு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. இந்த மகான்களுடைய வழிபாடு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, குறிப்பா வந்து ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடங்களுக்கு எல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமம் என்பது தனுசு ராசியை கொஞ்சம் பாதிக்கும். குறிப்பா அந்த நேரத்துல வந்து ஒரு மன அழுத்தம், டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா கூட உங்களை வந்து ஒரு உறவுகளோ அல்லது ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவரோ அல்லது சக பணியாளர்களோ மேலதிகாரியோ உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. ஒரு மன அழுத்தம் இருக்கும் அல்லது பண நஷ்டம் ஆகும், தேவையில்லாத செலவுகள். அதற்கு நீங்க என்ன செய்யலாம்னா தேவையான செலவுகள் அன்னைக்கு இருக்கும்போது அதெல்லாம் முடிச்சிருங்க. இப்போ தேவையில்லாத செலவுகளை நீங்க தவிர்த்தரலாம். மேலும் நீங்க வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல ஜீவசமாதிக்கு போயிட்டு வரலாம். மூலம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க ஜீவசமாதி வழிபாடு அருகாமையில் இருக்குன்னாக்க ஒரு டிராவல் பண்ணி போயிட்டு கூட வரலாம். அல்லது திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம் அந்த மாதிரி நாட்கள்ல. அதே போல மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே ஒரு குருமாரை ஃபாலோ பண்றது நல்லது. அதாவது வாழ்ந்து மறைந்த குருமார், ரமண ரிஷி, யோகிராம் சுரத்குமார் ஐயா, சீரடி சாய்பாபா, இவங்களெல்லாம் யாராவது ஒருத்தர் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கூட ஒரு கைடன்ஸ் ஏதோ ஒரு வகையில உங்களுக்குள்ளேயே அது கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்கள்ல பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்காவது நீங்க போயிட்டு வரலாம். அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு சந்திராஷ்டமத்துடைய தாக்கத்தை குறைக்கும். ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க கோதுமை தானம் பண்ணுங்க. அன்னைக்கு கோதுமை தானம் வறியவர்களுக்கு பண்ணலாம், அல்லது பசுமாட்டிற்கு பண்ணலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு கொடுக்கலாம். சந்திராஷ்டம நாட்கள்ல அசுப விரயங்கள் குறையும். மேலும் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம நாட்கள்ல கடன் யாருக்காவது கொடுக்கணும்னு வச்சுங்களேன், கொஞ்சமாவது கொடுத்துருங்க பாருங்க. கடன் பிரச்சனையில இருந்து நிம்மதியா இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்னைக்கு கொஞ்சம் சண்டையெல்லாம் வரும். அப்ப என்ன பண்றீங்கன்னா நீங்க ஒரு டிராவல் பண்ணிட்டு வாங்க, குடும்பத்தோடய ஒரு பிக்னிக்கோ டிராவலோ பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. இப்போ கடனுடைய பிரச்சனை நிறைய இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, அதுல விட்டு வெளியே வந்தாதான் நான் நிம்மதியாவே இருக்க முடியும் அப்படின்றவங்க சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு காலையில நீங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். அது எப்படி ஒரு முறையா செய்யறதுனாக்க, வெத்தலை ஆறு, பாக்கு ஆறு, மகாலட்சுமி போட்டோவுக்கு மல்லிகைப்பூ மாலை சூடி காமாட்சி அம்மன் விளக்கேத்தி வச்சுக்கிட்டு அந்த வெத்தலை பாக்கு மேலேயே ஒரு ஆறு ஒரு ரூபாய் காயின் வச்சு மஞ்சள் எடுத்து பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கிட்டு சுக்கிர காயத்ரி மந்திரம் ஒரு ஆறு முறை சொல்லி நீங்க வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு காலையில இந்த டைம்ல நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னாக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் இதை தொடர்ந்து செய்யணும். வெள்ளிக்கிழமை இதை கும்பிட்டு சனிக்கிழமை அந்த ஒரு ரூபாய் காயினை எடுத்துட்டு போய் பிள்ளையார் கோயில் உண்டியில நீங்க போடணும். அங்க பிள்ளையாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சாட்டர்டேல. இதை குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாசம் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மணி ஃப்ளோ நல்லாவே இருக்கும். அதன் மூலம் கடன் ஆட்டோமேட்டிக்கா குறையும். அதாவது உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னாக்க குறிப்பா அந்த சந்திராஷ்டம நாட்கள்லாம் கடனுக்கு கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு ஆயிரம் ரூபாவது கொடுத்துருங்க பாருங்க. கடனுடைய டிப்ரெஷன் இல்லாம அந்த மாசத்தை ஓட்டுவீங்க. அடுத்தது வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிஞ்சு இருக்கிறோம். ஒருத்தருக்கு கலசர தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை, அவங்க சேர முடியுமா? அது ஒரு பெரிய நிம்மதியே இல்லாம இருக்கு எனக்கு அப்படின்னாக்க, அப்படிப்பட்டவங்க நீங்க ஒரு ஆறு மாசம் எந்தவித கான்டாக்டும் இல்லாம பிரிஞ்சு இருந்து, அதாவது ஒரு டிவோர்ஸ் ஆன மாதிரியே அவங்க கிட்ட தாலி கூட வாங்கிக்கலாம். தாலியை வாங்கிட்டு ஆறு மாசம் பிரிஞ்சிருங்க. அதன் பிறகு நீங்க ஒரு திருமண நாளை ஜோதிடரிடம் அணுகி ஒரு சரியான திருமண நாளையும் லக்னத்தையும் குறிச்சுக்கிட்டு அந்த நாள்ல கோவில்ல, குலதெய்வ கோவிலோ அல்லது முருகன் பழனி முருகன் கோவிலோ அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவில்லையோ திருப்பதியிலையோ நீங்க வந்து போயிட்டு மீண்டும் ஒரு முறை புதிய தாலி எடுத்து நீங்க வந்து கட்டி, அதாவது அது முறையா திருமணத்துக்கு என்னெல்லாம் சடங்கு செய்யணுமோ அந்த சடங்குகள்லாம் செய்து ஒரு திருமணம் மாதிரியே செய்து ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு பழைய தாலி கழட்டி கொடுத்தாங்க இல்லையா, அந்த பழைய தாலியை நீங்க அன்னைக்கு கோயில் உண்டியல்ல போட்டுறீங்க. இது வந்து ஒரு பரிகாரம் தான். இது வந்து ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை.
ரெண்டு பேருக்குமே தசாபுக்தி நல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா ரெண்டு பேருக்குமே கலசர தோஷம் இருக்குன்னாக இது செய்யறதுனால எந்த விதமான பலனும் ஏற்படாது. தசாபுக்தி சரியில்லைனாக அந்த தசாபுக்தி சரியான வரக்கூடிய காலகட்டத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல தசாபுக்தி வரக்கூடிய காலகட்டத்துல இது செய்யும் போது சேர்ந்துருவாங்க. சோ மொத்தத்துல இதை செய்யும் போது ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.